வணக்கம், நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு திருடன் என்ன பண்ணியிருக்கான், டெய்லி திருட போகிறதுக்கு முன்னாடி சாமியை கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு போவான். அந்த கோயிலில் ஒரு சாமியார் சாயங்காலம் ஆனால் சொற்பொழிவு ஆற்றிட்டு இருப்பார். அதை ஜனங்கள்லாம் கேட்டுக்கிட்டு சில சமயம் இவர் சொல்கிற கதையெல்லாம் கேட்டு சிரிப்பாங்க. சிரிக்கிறதை கேட்டுக்கிட்டு இவனுக்கும் நம்மளும் போய் ஒரு நாளைக்கு உட்காந்து கேட்கலான்ட்டு அப்பப்போ போய் போய் அந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ ஒரு நாள் இவனுக்கே தோணுச்சு, சரி சாமியார்கிட்ட தனியாக போய் ஐயா எனக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படி கேட்கும்போது சாமியார் கேட்குறாரு, நீ யார், என்ன வேலை செய்கிற அப்படிங்கும்போது, இது மாதிரி நான் வந்து பயங்கரமான ஒரு திருடன், பக்கா திருடன் நான் அப்படி. அடக்கடவுளே, என்ன திருட்டு வேலை செய்கிறியா அப்படின்னு. ஆமாங்க, அதே இத்தனை நாள் செஞ்சுட்டேன், பொண்டாட்டி பிள்ளைங்களை பாதுகாக்கணும், அதை செஞ்சுட்டேன், வேற வழி இல்லை அப்படின்னு. அப்போ முனிவருக்கு என்ன, அந்த சாமியாருக்கு என்னன்னா, சரி உண்மையை சொல்கிறானே, நீ உண்மையை சொல்கிறதுனால உனக்குள்ளே ஏதோ ஒரு சிறப்பான அம்சம் இருக்குது, நீ வந்து நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அதுவும் உண்மையை பேசுன்னு தான், அந்த உண்மையை பேசு நீ எப்போதும். சரி உடனே இவனும் போய் வீட்டில் மனைவி கிட்ட சொல்கிறான், இது மாதிரி சாமியாரை பார்த்தேன், சாமியார் இப்படி சொன்னாருன்னு. என்ன சொன்னாருன்னு கேட்டால், உண்மையை பேச சொன்னார். இப்போ வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு, ஏய்யா நம்ம செய்கிற திருட்டு வேலை, இதில் வந்து உண்மையை வேற பேசுனா நான் பொழப்பே போயிருமே அப்படின்னு. இல்லை எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உண்மையை பேசி தான் பார்ப்போமேன்ட்டு அன்னைக்கு நைட்டு ஐயா திருட கிளம்பிட்டார். இவர் திருட போகும்போது, இந்த திருடன் போகும்போது இன்னொரு திருடனும் வரான். இன்னொரு திருடனும் வரும் பொழுது ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த ஆள் வந்து மாறு வேஷத்துல வந்தவன் கேட்குறான், நீ வந்து என்ன, நீ எதுக்கு வந்த அப்படின்னா, நான் திருட வந்தேன், நான் பக்கா திருடேன் அப்படிங்கிறான். அந்த இன்னொரு வேஷம் போட்ட ஆள் வந்து அந்த நாட்டினுடைய ராஜா மாறு வேஷத்துல வந்திருக்கிறாரு. அவரு சொல்றாரு, நான் பாக்தா திருடேன் அப்படின்னு. ஐயோ அப்படியா, சரி சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திருட போலான்னு. ஏன்னா ராஜாவுக்கு எல்லா இடம், அரண்மனையில எல்லா இடமும் தெரியும்ல, அதனால எனக்கு எல்லா இடமும் தெரியும், எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு தெரியும், வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு. கூட்டிட்டு போ, அப்ப எனக்கு என்ன தருவ அப்படின்னா, எடுக்கிறதுல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாம் அந்த கஜானாவுக்கு போயிட்டாங்க. அங்க திருடுறாங்க. திருடும்போது என்னன்னா, ஒரு மூணு வைரக்கல், நல்ல பெரிய பெரிய வைரக்கல் இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த திருடன் தானே லீடரு, அவன் சொல்றான், நான் ஒன்று எடுத்துக்கிறேன், நீ ஒன்று எடுத்துக்கோ, மீதி ஒன்று இங்கே இருக்கட்டும் அப்படிங்க. ஏன் ரெண்டை எடுத்துக்க வேண்டியது தானே, ஒன்றை எடுத்து ரெண்டு பேரும் பாதி பாதி பிரிக்கலாம் சரியா இருக்காது, நீ ஒன்று நான் ஒன்று எடுத்துக்கிறோம், ஒன்று பாவம் அந்த ராஜா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்காரு, நாளைக்கு பார்த்து ரொம்ப பொக்குன்னு போயிடுவார்ல, அதனால ஒன்று அவருக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் வந்து கஜானாவில் எல்லாம் திருட்டு போயிடுச்சா, ஒரே கலவரமா இருக்குது, திருட்டு போயிடுச்சுன்னு. உடனே மந்திரியை போய் கூட்டிட்டு போய் என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொன்னா, ஆமா ராஜா எல்லாம் திருடிட்டு போயிட்டானுங்க, ஒரு நம்ம வைரக்கல் வச்சிருந்தோம்ல அதை கூட காணோம் அப்படின்னு. ராஜாவுக்கு தெரியும் ரெண்டு தான் எடுத்திருக்காங்க, அந்த திருடன் உண்மையை பேசுறவன்ட்டு.
போய் திருடனை போய் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவன்கிட்ட தான் அட்ரஸ்லாம் விசாரிச்சுட்டால, கூட்டிகிட்டு வர சொன்னால் அவன் சொல்லிட்டான், ஆமாம் நான் திருடனேன். இதான் உண்மையை பேச சொல்லியிருக்காங்களா, ஆமாம் நைட்டு நான் திருட வந்தேன், என் கூட இன்னொரு திருடனும் வந்தான், நான் ஒன்று அவன் ஒன்று எடுத்துக்கிட்டோம், ஒன்று நாங்கள் இங்கே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல. இப்போ ராஜாவுக்கு இன்னொரு வைரம் இந்தா இது என்னோடது, நான் தான் வந்தேன் நைட்டு மாறு வேஷத்தில் என்னோடது. அப்போ மந்திரியோட மடியில் இருக்கிற இன்னொரு வைரத்தை வையுங்கிறார். மந்திரியா சாமி சத்தியமாக நான் எடுக்கவே இல்லை அப்படிங்கிறார். ஆனால் நல்லா தெரியும் ஒன்றை தவிர வேற எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கப்புறம் மிரட்டினதுக்கப்புறம் மந்திரி வந்து அந்த இதை வைரக்கல்லை வச்சுட்டார். இப்போ ராஜா சொல்லிட்டாரு, நீ முதல்ல அந்த மந்திரியை வேலையை விட்டு தூக்கு, மந்திரி இடத்துக்கு இந்த திருடன் வந்துட்டான். அதாவது என்ன சொல்றாருன்னா, அவன் திருடனா இருந்தாலும் அவன் உண்மை பேசுறான் பார்த்தீங்களா. அப்ப உண்மையை நம்ம பேசணும் அப்படின்னா எங்க இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். அதனால வாழ்க்கையில உண்மையை பேசி கத்துக்கிட்டு நம்ம உண்மையை பேசுவோம். அந்த திருடன் மந்திரி பதவிக்கு வந்த மாதிரி நமக்கும் நம்ம ஒரு கீழான நிலைமையில கூட இருக்கலாம். ஆனா இந்த உண்மை நம்மளை ஒரு நாளைக்கு உயர்த்தும். நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்னு நானும் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.